Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க கோர்ட் வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அசிஸ்டன்ட் டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக அப்ளை பண்ணுறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை, நீங்கள் ஃப்ரெஷர்ஸ்னாலுமே எலிஜிபிள் தான். இனிஷியல் சேலரியே பர் மந்த்துக்கு 30,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு சம் அலவன்சஸும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. எல்லோரும் ஃப்ரீயாகவே ஆன்லைனில் ஃபார்ம் மட்டும் சப்மிட் பண்ணாலே போதுமானது. ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்டிங்ஸுமே நம்ம தமிழ்நாட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தினரும் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் தான். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கே டைமுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ்லேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்டன்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? இந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு Research Fellow, Research Assistant அப்படின்னு சொல்லி இரண்டு விதமான பதவிகள் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஆல் இந்தியன் சிட்டிசன்ஸ் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலமாக தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்சாலிடேட்டட் பேசிஸில் பே பண்ணுறாங்க. அதாவது இந்த போஸ்டிங்ஸ் டெம்பரவரி போஸ்டிங்ஸ் தான். சேலரி பார்த்தீங்கன்னா கன்சாலிடேட் பேசிஸில் தான் உங்களுக்கு பெய்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Research Fellow கேட்டகரியில் ஒரு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கான சேலரி பர் மந்த்துக்கு 45,000 ரூபாய் கன்சாலிடேட்டடாக பெய்ட் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Research Assistant, இந்த போஸ்ட்டுக்கு 3 வேக்கன்சிஸ் இருக்குது. சேலரி பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு 30,000 ரூபாய் பெய்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? நீங்கள் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 30 வயது வரைக்கும் இருக்க ஆண்கள் பெண்கள் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த்தில் டவுட் வரும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த டேட்டுமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஜனவரி 2, 1996 இந்த டேட்டுக்கு அப்புறமா பிறந்தவங்க எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இந்த நோட்டிஃபிகேஷனோட க்ரூஷியல் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி 1, 2026. இந்த டேட்குள்ளே அவங்க கேட்குற ஏஜ் லிமிட், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு சூட் ஆகுது அப்படின்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க எலிஜிபிள்.
எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Research Fellow போஸ்ட்டுக்கு நீங்கள் போஸ்ட் கிராஜுவேஷன் இன் லா முடிச்சிருக்கணும். அதாவது பிஜி டிகிரி லாவில் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்க பேட்டர்னில் நீங்கள் படிச்சிருக்கணும். 10th முடிச்சுட்டு 12th முடிச்சுட்டு டிகிரி, அப்புறம் பிஎல், மாஸ்டர் டிகிரி இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருக்கீங்கனாலும் எலிஜிபிள் தான். 10th முடிச்சுட்டு 12th முடிச்சுட்டு 5 இயர்ஸ் டிகிரி, அதுக்கப்புறம் பிஜி டிகிரி இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ரெகுலரில் படிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அவங்க சொல்லியிருக்க பேட்டர்னில் நீங்கள் இந்த குவாலிஃபிகேஷன்ஸ் படிச்சிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா Research Assistant இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஜுவேஷனில் லா முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேச்சுலர் டிகிரியே எலிஜிபிள் தான். ஸோ இந்த போஸ்ட்டுக்கு அவங்க சொல்லியிருக்க பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா 10th முடிச்சுட்டு 12th முடிச்சுட்டு டிகிரி அப்புறம் லா இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தாலும் எலிஜிபிள். அல்லது 10th முடிச்சுட்டு 12th முடிச்சுட்டு 5 இயர்ஸ் டிகிரி முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கான ஒர்க்கிங் பீரியட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயருக்கு வந்து இனிஷியலாக ரெக்ரூட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் உங்களோட பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் பொறுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாப் பீரியட் வந்து அனதர் 1 இயருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி தரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதையுமே டீட்டெயில்டாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு தடவை படித்து பார்த்துருங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைனில் நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கணுங்கிற ப்ரொசீஜர் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து 2 பார்ட்ஸ் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணணும், அதுக்கப்புறம் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்ஸ்ட்ரக்ஷன் இது. ஓகேங்களா? அதாவது இப்போ நீங்கள் நியூ அப்ளிகண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் நியூவாக வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஆல்ரெடி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் லாகின் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நியூ யூசர்ஸ் பார்த்தீங்கன்னா நியூ அப்ளிகண்ட் அந்த ஆப்ஷன்ஸில் போய்ட்டு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்கணும். ஸோ இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்கே போயிடுவீங்க. ஓகேங்களா? அந்த ரெஜிஸ்ட்ரேஷனில் உங்களுக்கு வந்து மெயில் ஐடி, ஃபோன் நம்பர், உங்களோட நேம், சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணிக்கணும், பாஸ்வேர்ட் ரீடைப் பண்ணணும். ஒரு கேப்ஸா வந்து ஷோ ஆகும். அந்த கேப்ஸாவை நீங்கள் என்ட்ரி பண்ணி சப்மிட் பண்ணணும். அந்த மெயில் ஐடி பாஸ்வேர்ட் யூஸ் பண்ணி மறுபடியும் நீங்கள் லாகின் பண்ணி ஆன்லைனில் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். அப்ளை பண்ணுறப்ப வேலிடான mail ID and personal phone number எல்லாமே வேலிடான டீட்டெயில்ஸ் தரணும் அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ஃபோன் நம்பர், மெயில் ஐடி பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்க்கான செலெக்ஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் ஆக்டிவாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறது இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஸ்டெப்ஸ் இருக்குது. பர்சனல் இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ணணும், அப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணணும், அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன்ஸ் ஃபில் பண்ணணும், அதுக்கப்புறம் டிக்ளரேஷன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக அப்படிங்கிறத கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதான் பார்த்தீங்கன்னா 5th ஸ்டெப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாமே நீங்கள் கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டெப் 1ல் பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் ஃபில் பண்ணுறதை பற்றி இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை சேவ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுத்தீங்கன்னா ஸ்டெப் 2க்கு போகும். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோகிராஃப் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி சிக்னேச்சர் அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்டெப் 2 வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கேட்கும்.
எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிட்டு சேவ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுத்தீங்கன்னா ஸ்டெப் 3 வரும். அதில் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். அந்த அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனில் நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா 10th mark sheet, 12th mark sheet, bachelor degree, professional degree, professional டிகிரியில் போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி, அதோட mark sheet, degree certificate, enrolment certificate, experience certificate, அதேமாதிரி கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸு இல்லது அச்சீவ்மெண்ட்டு, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்லி ஏதாவது இருக்குது அப்படின்னா அதோட டாக்குமெண்ட்ஸு, சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு அதை நீங்கள் அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணிட்டு சேவ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்டெப் 4 வரும். அதில் டிக்ளரேஷன் வரும். அதில் ஒரு டிக் பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுத்தீங்கன்னா ஸ்டெப் 5 வரும். அதில் வந்து கன்ஃபார்ம் your details வந்து கேட்கும். அதில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ப்ரிவியூ பண்ணி பார்த்துக்கலாம். ப்ரிவியூ பண்ணிவிட்டு அதில் நீங்கள் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத கரெக்ஷன் பார்த்துட்டு சப்மிட் பண்ணிவிட்டு அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே இம்பார்ட்டன்ட் நோட் கொடுத்துருக்காங்க, படித்து பார்த்துக்குங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ரிசீவ் பண்ணிப்பாங்க. ரிசீவ் பண்ணிவிட்டு ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணுவாங்க. அந்த ஷார்ட் லிஸ்ட்டு வந்து என்ன பேசிஸில் பண்ணுவாங்க அப்படின்னா உங்களோட academic record, achievements in co curricular activities and performance இதையெல்லாம் பேஸ் பண்ணி உங்களை வந்து ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட்டு பண்ண கேண்டிடேட்ஸை விவோ வாய்ஸ் டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவாங்க. அந்த விவோ வாய்ஸ் டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களை வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விவோ வாய்ஸ் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையில் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ப்ளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில், அதாவது Tamil Nadu state judicial academy Chennai 28 இந்த பிளேஸில் தான் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு ஒர்க் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபிசிக்கலி ஃபிட்னஸாக இருக்கீங்களா அப்படிங்கிறது எல்லாமே அவங்க செக் பண்ணிப்பாங்க. அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது, எல்லாமே ஒரு தடவை படித்து பார்த்துருங்க. இன்கேஸ் இந்த ஜாப் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட் தெரிஞ்சுக்கணும், ஏதாவது டவுட் இருக்குது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க சொல்லியிருக்க இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா இதுதான் www.mhc.tn.gov.in. இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் லேட்டஸ்ட்டு அப்டேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்ற டவுட்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்க வெப்சைட்டில் போய்ட்டு செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க நியூ நோட்டிஃபிகேஷன். உங்களுக்கு Research Fellow, Research Assistant சொல்லி 4 வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் போஸ்டிங்ஸ் இருக்கும். டீசெண்டான சேலரி பெய்ட் பண்ணுறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க பிப்ரவரி 20ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. Thank you so much and bye.